செஞ்சீங்கன்னா நடந்துடும். சளியாமல் செய்துக்கிட்டே இருக்கணும். திடீர்னு ஒரு நாள் நடந்துடும். தள்ளிக்கிட்டே போகிறது சரியாயிரும். பானுமதி, லாவண்யா, எட்டு ஒம்பது பத்து இருபது இருபத்தெட்டு ரெண்டு முப்பது முப்பத்தி மூணு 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 ஆறு. குழந்தை பாக்கியத்துக்கு நீங்கள் மகாலட்சுமிக்கு வெள்ளிக்கிழமை தோறும் மூணு நெய் தீபம் போடுங்க. அதே சமயம் தேய்பிர அஷ்டமி தோறும் பைரவருக்கு ஒரு முழம் செவ்வரளி சாத்தி எட்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு கும்பிடுங்க. ராகு தோஷங்கள் இருந்தாலும் சரியாகி போகும். ஹம்சா நன்றிம்மா, நன்றி. இரு ஆ Hamsa Kerala, okay okay. Amudha Ganesan okay. குழந்தை பாக்கியம் தானே கிடைக்கும். ஒரு பன்னிரெண்டு தேய்பிர அஷ்டமிக்கு நீங்கள் விடாமல் போய் கும்பிடணும். நாகதோஷங்களையும் தீக்கிறவர் பைரவர். அதனால் தைரியம் தவறாமல் போயிட்டு வாங்க. நீங்கள் போக போகவே நல்ல செய்தி தேடி வரும். எட்டு ஒம்பது பத்து இருபது இருபத்தெட்டு ரெண்டு. லாவண்யா பாஸ்கருக்கு தான் நான் இப்போ சொன்னேன். தேய்பிர அஷ்டமி தோறும் போய் பைரவருக்கு செவ்வரளி சாத்தி எட்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு பன்னிரெண்டு தேய்பிர அஷ்டமி போகணும். நாகதோஷங்களும் விலகிரும். ஏன்னா பைரவர் உடம்பெல்லாம் நாகம் இருக்குது. அதனால நாகதோஷங்களும் விலகும். Iringavur Kerala Hamsa, how are you Hamsa? What are you doing? Are you a student or working women? எனக்கு குறைச்சி மலையாளம் அறியும். நல்லெண்ணம் சம்சாரிக்க அறியல, ஓரளவு அறியும். தனுசு ராசி தனுசு ராசி வந்து குருவுடைய வீடு, சூரியனுக்கு நட்பு, நல்லா இருக்குமே. சூரியனுக்கு நட்பு வீடுங்கிறதுனால அப்பாவும் மகனும் ஒத்துமையாக தான் இருப்பாங்க. ஆனால் ஜாதகத்தில் சூரியன் எங்கும் மறைவில் இருந்தால் கஷ்டம்.
சூரியன் நாலாம் இடத்துலையோ இல்லை பகை வீட்லேயோ, அதாவது மகரம், கும்பம், ரிஷபம், துலாம் இந்த மாதிரி பகை வீடுகளில் இருந்தால் கொஞ்சம் கர்ரு புருன்னு தான் இருக்கும். சிம்மராசி பூர நட்சத்திரம் இப்போ ரொம்ப நல்ல நேரம். குரு வந்து பார்த்துக்கிட்டு இருக்கார். நீங்கள் காலையில் என்ன செய்யணும், எந்திரிச்சதும் சுவாமி படத்தையோ பச்சை மரத்தையோ பார்க்கணும். ரெண்டு பேரும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்கக்கூடாது. எப்போதும் அப்படித்தான் அமையுது. நிறைய வீடுகளில் அப்பாவும் மகனும் ஒரு நட்சத்திரமாக இருப்பாங்க, அம்மாவும் மகளும் ஒரு நட்சத்திரமாக இருப்பாங்க. காலையில் எழும்பும்போது உள்ளங்கையை பார்க்கலாம், இல்லை அருகில் சுவாமி படங்கள் இருந்தால் பார்க்கலாம், கண்ணாடி இருந்தால் கண்ணாடியை பார்க்கலாம். ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்கக்கூடாது எழும்புன உடனே.